உம் இன்னைக்கு Pradosham பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது ரொம்ப விசேஷமாம்.
ஆமாம். உண்மையிலேயே என்ன விசேஷம்?
இது சிவராத்திரி மற்றும் Pradosham ஒரு நாளில் சேர்ந்திருக்கிறது. அதுதான் இதை மிக முக்கியமாக்குகிறது.
ஓஹோ, அது அரிதானது தானே?
ஆம், இது ஒரு அரிய நிகழ்ச்சி. இந்த நாளில் வழிபட்டால் பல மடங்கு பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள்.
ம்ஹும். அதனால் நாம் சிவாலயத்துக்கு செல்ல வேண்டுமா?
கண்டிப்பா. பிரதோஷ காலம் ஆறு மணி வரை அந்த நேரத்தில் செல்லலாம்.
சரி. அங்கே என்ன சிறப்பு நடைபெறும்?
சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் மீது பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடக்கும். அதை தரிசிக்கலாம்.
அற்புதம். விளைவா என்ன நன்மைகள் கிடைக்கும்?
இது காரிய தடைகளை நீக்குகிறது என்று நம்புவார்கள். மேலும் தோஷங்கள் எல்லாம் நீங்கும்.
ம்ஹும். ஆனால் அதை நம்புவது எவ்வளவு அருகில் உள்ளது?
அந்நம்பிக்கை ஒரு தனிப்பட்ட விஷயமாகும்.
ஆம்,
ஆனால் மன நிம்மதிக்கு இது உதவும்.
அது உண்மையாக இருக்கலாம். அப்படியானால் நாமும் சேர்ந்து செல்லலாம்.
யா, அருகம்புல் மற்றும் வில்வம் கொண்டு செல்லுதல் நல்லது. அவற்றை வாங்கி விடுவோம்.
யோசனை நல்லது. அப்படியே மனதார பிரார்த்தனை செய்வோம்.
ஆம், சோ இது நம்மை குளிர்வித்து பார்வை கணியலாம்.
ம்ஹும்.
நிச்சயமாக ஒரு நல்ல அனுபவம் இருக்கும்.
இன்று இவ்வாறு கொஞ்சம் நேரம் ஒதுக்குவது நலம்தான்.
ஒத்துக்கிறேன். அப்போ மாலை நேரத்துல சந்திப்போம். நேரத்தை மறக்காதீங்க.
சரி, நிச்சயமில்லை. காத்திருக்கிறேன்.